புதுக்கோட்டை மாவட்டம் திருவரங்குளத்தில் இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள சுமார் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த வரலாற்று சிறப்புமிக்க சோழர் காலத்து சுயம்புலிங்க பெரியநாயகி அம்பாள் உடனுறை அரங்குளநாதர் கோவிலில் ஆடிப்பூரத்தை முன்னிட்டு தீண்டாமை ஒழிப்பை காலம் காலமாக உணர்த்தி வரும் சமத்துவ தேரோட்ட திருவிழா இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த தேரோட்டத்தில் பெரியநாயகி அம்பாள் அலங்காரத்தில் வீற்றிருக்க கோவில்பட்டி தேர்வடம் தொடும் வகைராவினரான தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த மக்கள் விரதமிருந்து வெண்குடை பிடித்து மலர் கிரீடம் வைத்து மன்னர் போல் காட்சியளித்து தேர் வடம் தொட்டுவிட அனைத்து சமூகத்தைச் சேர்ந்த ஏராளமான மக்கள் அரோகரா முழக்கமிட்டு சாதி மத பேதமின்றி சமத்துவமாக தேரோடும் நான்கு ரத வீதிகளிலும் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் திருவரங்குளத்தில் உள்ள இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள சுமார் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த வரலாற்று சிறப்புமிக்க சோழர் காலத்து சுயம்புலிங்க பெரியநாயகி அம்பாள் உடனுறை அரங்குளநாதர் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் வைகாசி விசாக திருவிழா, ஆடி பூரணம் உள்ளிட்ட இரண்டு திருவிழாக்களில் தேரோட்டம் நடைபெறுவது வழக்கம். மேலும் இந்த தேரோட்ட திருவிழா தீண்டாமை ஒழிப்பை காலம் காலமாக உணர்த்தும் வகையில் நடைபெற்று வருகின்றது. இந்நிலையில் இந்த ஆண்டு ஆடிப்பூரண திருவிழாவை முன்னிட்டு இன்று தீண்டாமை ஒழிப்பை காலம் காலமாக உணர்த்தும் சமத்துவ தேரோட்ட திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் அலங்கரிக்கப்பட்ட தேரில் பெரியநாயகி அம்பாள் அலங்காரத்தில் வீற்றிருக்க கோவில்பட்டி தேர்வடம் தொடும் வகைராவினரான தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த மக்கள் விரதமிருந்து வெண்குடை பிடித்து மலர் கிரீடம் வைத்து மன்னர் போல் காட்சியளித்து தேர்வடம் தொட்டுவிட அனைத்து சமூகத்தைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் அரோகரா முழக்கமிட்டு சாதி மத பேதமின்றி சமத்துவமாக தேரோடும் நான்கு ரத வீதிகளிலும் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். தேர் நான்கு வீதிகளையும் சுற்றி பின்னர் கோவில் முன்பு நிலை நின்றது. பின்னர் பெரியநாயகி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது.
அறுசுவை அன்னதானம் நடைபெறுகிறது. அனைவரும் அறநிலையத்துறை திருவரங்குள ஊராட்சி மன்றம் மற்றும் வட்டார பொதுமக்கள் ஆ மிக அமைதியான முறையிலே சென்று கொண்டிருக்கிறார்கள். நமது அம்பாள் மிக அமைதியான முறையிலே வீதி உலா வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே பக்த கோடிகள் அனைவரும் அம்மைய அம்மையரை சந்தித்து அருள்பாவித்துக் கொள்ளுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். உங்களுடைய நல்ல பலன்களை பெற்று உய்யுமாறு உங்களை அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, சுற்று வட்டார பொதுமக்களே, இங்கே வருகை புரிந்துள்ள பக்தகோடி பெருமக்களே, ஆடி பூர திருவிழாவை முன்னிட்டு புதுக்கோட்டை திருக்கோயில்களைச் சேர்ந்த நமது திருவரங்குளத்திலே அருள் பாவித்துக் கொண்டிருக்கின்ற வலம் வந்து கொண்டிருக்கிறார் என்பதை மிக மகிழ்ச்சியோடு நேற்றுங்க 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 ஆ இருமுனைகளில் வினைகளும் தாழ்ந்த தாரோட்டின் இருமுனைகளிலும் எடுத்து செல்லுங்கள். மேலே செல்லும் அந்த வாகனங்களை எடுத்துருங்க. இந்த டூ வீலரு அதெல்லாம் கொஞ்சம் தயவு செஞ்சு எடுத்துருங்க. ஐஸ் வண்டிக்காரர் கொஞ்சம் தயவு செஞ்சு போயிருங்க. கேட்டுங்க கேட்டுங்க கேட்டுங்க. Please please லைன் வந்து கிட்ட கிட்டக்கு வரவே கூடாது. கிட்ட வரவே வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சம் அகந்து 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 செல்லுங்க. அதான் சொல்லுங்க. இது மிக எளிதா இருக்கும். தெரிஞ்சு தெரிஞ்சு போங்க, தெரிஞ்சு போங்க. ரெண்டு லைனும் ஒண்ணு ஒண்ணு உராய் உரசிக்கிறாங்க. கொஞ்ச நாள் அகன்று பிரிந்து செல்லுங்க. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி. அதான் இல்லைங்க, இணைங்க இருங்க. இது கொஞ்சம் மேட்டு பகுதி. இந்த இடங்கள் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு திருவரங்குளம் ஊராட்சி மன்றத்தின் சார்பாகவும் இருக்க கொஞ்சம் முன்னாடி வாங்க. ஆண்கள்லாம் கொஞ்சம் முன்னாடி வாங்க. இது கொஞ்சம் இடம் இருக்கு. முனியசாமி அந்த இந்த பிரச்சனை பயிற்சி எடுப்பது பக்கத்துல தான். அந்த முனியசாமி என்பவர் தண்ணீர் பந்தலுக்கு தனித்துக் கொள்ளும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எதுக்கு என்ன?